இரவில் வாக்கு உன் கண்ணில் படும் நல்ல குழந்தையே சரியாக பௌர்ணமி இந்த தங்க பிள்ளையே கேட்டு முடித்த பதினைந்து நிமிடத்திற்குள் ஒரு நல்ல மாற்றம் உன் கண் முன்னே நடக்கும் என் தங்கமே அம்மா சொல்வதை செய்து காட்டுவால் இந்த வாக்கினை முழுமையாக கேள் என் பிள்ளையே ஆரம்பத்தில் பல பிரச்சனைகள் வந்ததான் செய்யும் பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் ஆனால் அது நிரந்தரம் என்று நினைத்து விடாதே என் தங்கமே எந்த அளவிற்கு சந்தோஷம் நிரந்தரம் இல்லை என்று மனது நம்புகின்றதோ அதே அளவு கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ வேண்டும் என் தங்கமே உன்னுடைய சரியாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு உனது மனது ஒன்றும் சொல்ல வேறு ஒன்று செய்வதுமாக ஒரு நாளும் இருந்துவிடக் கூடாது என் பிள்ளையே ஒவ்வொரு நாட்களும் வாழ்க்கையில் கிடைக்கும் போது அந்த நாளில் அன்று முடியும் நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் சிறு தெளிவு இருக்க வேண்டும் என்று என்ன நடந்தது அதிகாலையிலிருந்து நாம் என்ன செய்தோம் இன்று தெய்வத்தின் உகந்த நாள் என்று சிந்திக்க வேண்டும் அதிலும் குறிப்பாக இன்று நாம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தோம் தெய்வத்தை எப்படியெல்லாம் வணங்கினோம் நாம் தெய்வத்திடம் என்ன கேட்டோம் அது உண்மையாகவே உனக்கு தேவையானதா நம் வாழ்க்கைக்கு அது நிரந்தரதானதா என்பதையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்டால் போதும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுமே உனக்கு சரியானதாக நடந்துவிடும் என் தங்க பிள்ளையே எண்ணங்கள் முதலில் இன்று அதிகாலையில் நல்ல விஷயங்களில் தெளிவாக இருக்கின்றதோ என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார் என் பிள்ளையே இரவு நேரமானவுடன் கஷ்டங்களை எல்லாம் தூக்கிக் கொண்டு ஓடோடி சந்தோஷங்களை எல்லாம் ஒரு முறை தூக்கிக் கொண்டு ஓடிடிவார் என் பிள்ளையே இரவு சிறு சிறு சந்தோஷம் சிறு சிறு நுணுக்கமாக எப்போதுமே எப்படி நடந்தது என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார் என் பிள்ளையே அதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது அந்த கஷ்டங்கள் நீ நினைக்கின்ற அந்த நொடி உனக்கு மறந்துவிடும் அதன் பிறகு வேண்டுமானாலும் அது ஞாபகம் வந்து விட்டு போகட்டும் நாம் கஷ்டங்களை சொல்லவில்லை ஆனால் சந்தோஷங்களை ஒரே அடியாக மறந்து விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன் சந்தோஷமான நேரங்கள் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் கொடுத்த நேரங்கள் உனக்கு மனதில் ஆரம்பித்து விடும் என் பிள்ளையே பதினைந்து நிமிடத்தில் மாற்றம் நடக்குமா அப்படியானால் நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் ஏதேனும் விதை போடுகின்றாளா என்று என் பிள்ளை உன் மனதிற்குள் கேலியாக கூட நீ நினைக்கலாம் ஆனால் உண்மை என்னவென்றால் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் போது பத்து நிமிடம் கழிந்துவிடும் என் பிள்ளையே அடுத்த ஐந்து நிமிடம் மட்டும்தான் வாக்கி இருக்கின்றதல்லவா நீ அந்த ஐந்து நிமிடத்தில் இந்த தாயானவள் நான் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக நினைத்து பார்ப்பாயானால் அது உனக்கு நிச்சயமாக மனமாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நம் தாயானவள் சொல்வது எந்த அளவிற்கு உண்மைதான் தேவையில்லாமல் கஷ்டங்களை பற்றியோ சிந்தித்து கொண்டு நம் வாழ்க்கையில் நமக்கான நல்ல நேரத்தை தொலைத்து கொண்டிருக்கிறோம் என்று நீ புரிந்து கொள்வாய் இந்த மாற்றம் உனக்குள் ஏற்படுகின்றது என்றால் என் பிள்ளை அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லா நாளிலும் உனக்கு கொடுத்திருக்கின்ற சில விஷயங்களை நீ யோசிக்கும்போது உன்னுடைய மனதானது சற்றென்று வேதனை அடைந்து விடுகின்றது அது இது எதனால் வந்தது இதனால் என் விஷயம் நடந்தது என்பதையும் என்ன கெட்ட விஷயம் நடந்தது என்று ஒரு நொடியாவது நீ சிந்தித்து பார்த்தாயா அதையெல்லாம் நீ சிந்தித்து பார்த்து நடப்பதெல்லாம் நல்லதற்கே நடந்து கொண்டிருப்பதெல்லாம் என்பதையும் உணர முடியும் பௌர்ணமி இரவில் இருக்கின்ற வெளிச்சங்கள் எத்தனை அழகாக இருக்கின்றதோ என் குழந்தையின் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போடுகின்றது அதற்கு உன்னுடைய மனநிலையும் மாற வேண்டும் இப்போது இருக்கின்ற இந்த இரவு சூழ்நிலை மாற வேண்டும் என்று உன்னுடைய உடல்நிலையில் பல நல்ல மாற்றங்கள் வந்துவிடும் உன்னுடைய உடல்நிலையில் நான் மாற்றங்கள் வருகிறது என்றால் என் பிள்ளை நீ வெகு சீக்கிரமாகவே இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் விடத்தான் போகின்றாய் என்றுதான் அர்த்தம் எப்போதெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திப்பதை நிறுத்திவிட்டாயோ அப்போதே நீ எதையோ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் எதையோ ஒரு வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தமாகிவிடும் நடக்கும் என்று நம்ப வேண்டும் அது தானாக நடக்கும் என்று இருந்துவிடக் உன்னால் முடிந்த விஷயங்கள் எதையெல்லாம் செய்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படி நீ செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயம் கொண்டு வந்து கொடுத்துவிடும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கின்றவற்றை எல்லாம் உன் கைகளிலே நிரந்தரமாக்கி கொடுத்துவிடும் என் தங்கமே எப்போதெல்லாம் உனக்கு நமக்கு இன்று நடப்பது சரி என்று தோன்ற ஆரம்பிக்கின்றதோ அப்போதே என் பிள்ளை அது தவறாகவே இருந்தாலும் நீ வாழ்க்கையில் பக்குவம் அடைந்து விட்டாய் எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லலாம் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுவாய் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் இனி உனக்கு கொடுக்கப் போகின்ற சில நல்ல மாற்றங்கள் என்னவாக இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே முதலில் மனதிற்குள் போட்டு எல்லா விஷயங்களும் குழப்பதை நிறுத்திவிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அது உன் வாழ்க்கைக்கு எத்தனை முக்கியம் என்பதையும் புரிந்து கொள் அந்த விஷயத்தை மட்டும் முதலில் நன்றாக சிந்தித்துக்கொண்டு அந்த விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும்தான் யோசிக்க வேண்டும் அப்படி நல்ல விஷயத்தில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து விடுவாய் என்றாலே என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் அதன் பிறகு உன்னால் நீ புரிந்து கொள்ள முடியும் நீ எல்லாவற்றையும் சேர்த்து குழப்பிக் கொள்வதனால் எந்த ஒரு விஷயமே உனக்கு தெளிவான தீர்வு என்ற ஒன்று கிடைப்பது கிடையாது எல்லா தீர்வுகளையும் வேண்டுமென்று ஒரே அடியாக முயற்சி செய்தால் எதற்குமே தீர்வு கிடைக்காமல் நீ மேலும் மேலும் குழம்பி போய் திருவாய் என்பதையும் மறந்து விடாது என் தங்கமே உன் வாழ்க்கைக்கு எது அவசியம் என்பதை முதலில் உனக்கு விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டும் என்கின்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும் அப்படி உனக்குள் இந்த தெளிவு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து உன்னால் மிகவும் எளிதாக சென்று சேர முடியும் என் குழந்தைக்கு இந்த வராகியுடன் இருக்கும் வரை இது போன்ற விஷயங்களில் உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை எல்லாமே ஒரு நாள் நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும் ராகியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற நீ இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே தெளிவாக உன்னால் அடைய முடியும் என்கின்ற நல்லதொரு மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும் என் பிள்ளையை தேடி உன் அம்மா ஓடோடி வருகின்றேன் அல்லவா அதுவும் சில நல்ல நாட்களில் நான் உன்னை காண ஓடோடி வந்து விடுகின்றேன் அப்படியானால் நீ எதையோ ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கின்றாய் ஏதோ ஒரு வகையில் வராகி என்னுடைய மனதில் நீ இடத்தை பிடித்திருக்கின்றாய் அதனால் என் குழந்தைக்கு நல்லதை மட்டும் கொடுக்க வேண்டும் என்று அம்மா உன்னை தேடி வருகின்றேன் இதை சரியாக உணர்ந்து கொண்டு நீ இந்த அம்மாவினை மதித்து என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் என் பிள்ளையே ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு வினாடியும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் உன்னாலேயே சில நேரங்களில் நம்ப முடியாது இது நம் வாழ்க்கையில் தான் நடந்ததா இது நமக்கு தான் நடந்ததா நமக்கெல்லாம் எப்படி கூட நடக்குமா என்பது போல பல மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ தேடிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்த்துவிடும் மாற்றங்களை எதிர்நோக்கி நின்றிருந்த நீ அந்த மாற்றங்கள் எப்படி நடந்தது என்று உன்னாலேயே நம்ப முடியாத அளவிற்கு சந்தோஷம் உனக்குள் வந்துவிடும் எல்லா சூழ்நிலைகளும் நீ மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய் எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வராகி உனக்குள் இருக்கின்றால் என்கின்றதை என்பதை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை மன நிறைவோடு இருந்துவிடு என்றுமே இந்த வராகி இந்த பௌர்ணமி நிலவை போல உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்து கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு இரு வெற்றி என்றுமே உனக்கு சொந்தம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் உன்னை வி முடியாது யாரும் உன்னை நோக்கி நெருங்க விடவும் முடியாது என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி